பல வருஷங்களுக்கு முன்னாடி காஞ்சி மகா சுவாமிகள் கலவையில தங்கி இருந்த நேரம். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. தரிசனத்துக்கு ஏக கூட்டம். ஒவ்வொருத்தரா நமஸ்கரிச்சு சுவாமிகள்கிட்ட ஆசி வாங்கிட்டே நகர்ந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு நடுத்தர வயது தம்பதி ஆச்சாரியாலை நமஸ்கரித்து எழுந்து கை கூப்பி நின்னாங்க. அவர்களை கூர்ந்து நோக்கிய சுவாமிகள், அடே யாரு, பாலூர் கோபாலனா? ஒரு வருஷத்துக்கு முன்னால வந்திருந்தே, அப்போ என்னமோ கஷ்டத்தை எல்லாம் சொல்லிட்டு வந்தியே, இப்ப சௌக்கியமா இருக்கியோ இல்லையோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. உடனே அந்த பாலூர் கோபாலன், பரம சௌக்கியமா இருக்கும் பெரியவா, நீங்க உத்தரவு பண்ணபடியே நித்தியம் மத்தியான வேளையில ஒரு அதிதிக்கு, அதாவது எதிர்பாரா விருந்தாளி, சாப்பாடு போட ஆரம்பிச்சதுல இருந்து நல்லதே நடந்துட்டு வருது பெரியவா. வயல்கள்ல விளைச்சல் நன்னா ஆறுது, முன்ன மாதிரி பசுமாடுகள் மறிச்சு போறதில்ல, பிடிபடாம செலவாயின்னு இருந்த பணம் இப்போல்லாம் கையில தங்குறது, எல்லாம் நீங்க அனுகிரகம் பண்ணி செய்ய சொன்ன அதிதி போஜன மகிமை தான் பெரியவா, தினமும் செஞ்சுட்டு இருக்கேன், வேறு ஒண்ணுமே இல்லை என்று கண்களில் நீர் மல்க கூறினார். அருகில் நின்றிருந்த அவர் மனைவியிடமும் ஆனந்த கண்ணீர். உடனே காஞ்சி பெரியவாளும், பேஷ் பேஷ், அதித்தி போஜனம் பண்ணி வைக்கிறதாலே நல்லது உண்டாருதுங்கிறத புரிஞ்சுட்டா சரிதான். அது சரி, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி இங்க வந்துட்டேலே, அங்க பாலூர்ல யார் அதித்தி போஜனம் பண்ணி வைப்பா அப்படின்னு கவலையோட விசாரிச்சார். உடனே கோபாலனின் மனைவி பரபரப்போடு, அதுக்கெல்லாம் மாத்து ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு தான் பெரியவா வந்திருக்கோம், ஒரு நாள் கூட போஜனம் விட்டு போகாது என்றாள். இதை கேட்டவுடன் மகா சுவாமிகளுக்கு பரம சந்தோஷம். அப்படித்தான் பண்ணணும், பசிக்கிறவாளுக்கு சாப்பாடு பண்ணி வைக்கிறதுல ஒரு வைராகியம் வேணும். அதிதிக்கு உபச்சாரம் பண்றது அப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணி குடும்பத்தை காப்பாத்தும். ஒரு நாள் சாட்சாத் பரமேஸ்வரனே அதிதி ரூபத்துல வந்து உக்காந்து சாப்பிடுவார் தெரியுமா? குதூகலத்துடன் பேசினார் சுவாமிகள். இந்த அனுகிரக வார்த்தைகளை கேட்டு மகிழ கியூவில் நின்றிருந்த அனைவரும் விரைந்து வந்து சுவாமிகளை சூழ்ந்து நின்று கொண்டனர். அனைவரையும் கீழே அமரச் சொல்லி ஜாடை காட்டினார் ஆச்சாரியாள். பக்தர் கூட்டம் கீழே அமர்ந்தது. ஒரு பக்தர் சுவாமிகளை பார்த்து கேட்டார், அதிதி போஜனம் பண்ணி வைக்கிறதுல அவ்வளோ மகிமை இருக்கா சுவாமி? உடனே சுவாமிகள், ஆமாமா, மோட்சத்துக்கே அழைச்சிட்டு போகக்கூடிய மகா புண்ணிய தர்மம் அது, ரொம்ப பேருக்கு அனுகூலம் பண்ணிருக்கு. அத இந்த கோபாலன் மாதிரி அனுபவிச்சாள்கிட்ட கேட்டாதான் சொல்லுவா, அப்பேற்பட்ட ஒசந்த தர்மம் இது என்று உருக்கத்துடன் சொல்லி முடித்தார். ஒரு பக்தர் எழுந்து சுவாமிகளை நமஸ்கரித்து விட்டு பவ்யமாக, என் பேரு ராமசேது, திருவண்ணாமலை சொந்த ஊர். ஆச்சாரியால நாங்க அத்தனை பேருமா சேர்ந்து பிரார்த்தனை பண்றோம். இந்த அதிதி போஜன மகிமையை பத்தி இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமா நாங்கள்லாம் நன்னா புரிஞ்சுக்கிறாப்ல கேட்க ஆசைப்படுறோம். பெரியவா கிருப பண்ணணும் என்றார். அவரை அமரச் சொன்னார் சுவாமிகள். பக்தரும் அமர்ந்தார். அனைவரும் அமைதியுடன் அந்த நடமாடும் தெய்வத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு பேச ஆரம்பித்தது பரபிரம்மம்.
1938-39 வருஷம்னு ஞாபகம். ஸ்ரீ சங்கர மடம் கும்போணத்துல நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தது. அப்போ நடந்த ஒரு சம்பவத்தை தான் இப்போ நான் சொல்ல போறேன். அதை நீங்கள்லாம் ஸ்ரத்தையா கேட்டுட்டாலே இதுல இருக்கிற மகிமை நன்னா புரியும். சொல்றேன் கேளுங்கோ. சற்று நிறுத்திவிட்டு மீண்டும் தொடர்ந்தார் சுவாமிகள். கும்போணம் மாமாங்க குளத்தின் மேலண்ட கரையில ஒரு பெரிய வீடுண்டு. அதுல குமரேசன் செட்டியார்னு பலசரக்கு கடை வியாபாரி ஒருத்தர் குடியிருந்தார். நேக்கு நன்னா ஞாபகம் இருக்கு. அவரோட தர்ம பத்னி பேரு சிவகாமி ஆச்சி. அவ காரைக்குடி பக்கத்துல பள்ளத்தூர் சேர்ந்தவா. அந்த தம்பதிக்கு குழந்தை குட்டி கிடையாது. கடத்தெரு மளிகை கடையை பாத்துக்கிறதுக்கு அவ ஊர்ல இருந்தே நம்பகமா ஒரு செட்டியார் பையனை அழைச்சிட்டு வந்து வீட்டோட வச்சுட்டு இருந்தா. குமரேசன் செட்டியாருக்கு அப்போ 50-55 வயசு இருக்கலாம். அந்த ஆச்சிக்கும் 50 வயசுக்குள்ள இருக்கும். சதா சர்வகாலமும் அவ ரெண்டு பேரோட வாயிலிருந்தும் சிவசிவா சிவசிவாங்கிற நாமஸ்மரணம் தான் வந்துட்டு இருக்கும். வேற பேச்சே கிடையாது. செட்டியார் வீட்டுல ஒரு ஒத்த மாட்டு வண்டி உண்டு. அதுல ஆச்சியை உட்கார வச்சுண்டு செட்டியாரே ஓட்டிண்டு போவார். நித்தியம் காலங்கார்த்தால ரெண்டு பேரும் வண்டியில காவிரிக்கு ஸ்நானம் பண்ண வருவா. ஸ்நானத்தை முடிச்சுண்டு அப்படியே நம்ம மடத்துக்கும் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஆசிர்வாதம் வாங்கிட்டு போவா. அப்படி ஒரு அந்யோன்ய தம்பதியா அவ இருந்தா. அவளை பத்தி இதை எல்லாத்தையும் தூக்கி அடிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் சொல்ல போறேன் பாருங்கோ. சொல்லிவிட்டு சஸ்பென்ஸாக கொஞ்ச நாழிகை மௌனம் மேற்கொண்டார் சுவாமிகள். மீண்டும் பேசத் தொடங்கினார். பல வருஷங்களா அந்த தம்பதி என்ன காரியம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா தெரியுமா? அதிதிகளுக்கு உபசாரம் பண்றது. ஆச்சரியப்படாதீங்கோ. பிரதிதினமும் மத்தியானம் எத்தனை சிவனடியார்கள் அதிதியா வந்தாலும் அவளுக்கெல்லாம் முகம் கோணாம வீட்டு கூடத்துல உட்காத்தி வச்சு போஜனம் பண்ணி வைப்பா. சிவனடியார்களை வாசல் திண்ணையில உட்காத்தி வச்சு ரெண்டு பேருமா சேர்ந்து கால் அலம்பி விட்டு வஸ்திரத்தால தொடச்சு விட்டு சந்தனம் குங்குமம் இட்டு கூடத்துக்கு அழைச்சிட்டு போய் உட்காத்துவா. அவ கிரகத்துல சமயக்காரா ஒருத்தரையும் வச்சுக்கல. எத்தனை அதிதி வந்தாலும் அந்த அம்மாவே தன் கையால சமைச்சு போடுவா. அதுலயும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, வந்திருக்கிற சிவனடியார்களுக்கு என்னென்ன காய்கறிகள் பதார்த்தங்கள் பிடிக்குமோ அதை அவாள்கிட்டயே கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்து பண்ணி போடுவா. அப்படி ஒரு வசந்த மனசு. இதெல்லாம் சுவாமிகளுக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறீங்களா? அது வேற ஒரு ரகசியமும் இல்லை. மடத்துக்கு ரொம்ப வேண்டிய சுந்தரம் ஐயருங்கிறவர் குமரேசன் செட்டியாரோட கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு இருந்தார். அவர்தான் சாவகாசமா இருக்கச்சே இதையெல்லாம் வந்து சொல்லுவார். இப்ப புரிஞ்சுதா? சற்று நிறுத்தி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டார் ஆச்சாரியாள். அமர்ந்திருந்த ஒருவரும் அப்படி இப்படி அசையவில்லை. மகா சுவாமிகளே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நடமாடும் தெய்வம் தொடர்ந்தது.
ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சுட்டு இருந்தது. உச்சி வேளை வாசல்ல வந்து பார்த்தார் குமரேசன் செட்டியார். ஒரு அதிதியை கூட காணும். கொடைய பிடிச்சிட்டு மகாமக குளத்து படிகள்ல இறங்கி பார்த்தார். அங்க ஒரு சின்ன மண்டபத்துல சிவனடியார் ஒருத்தர் ஸ்நானம் எல்லாம் பண்ணி விபூதி எல்லாம் பூசிட்டு உட்கார்ந்திருந்தார். அவரை பிரார்த்திச்சு போஜனத்துக்கு அழைச்சிட்டு வந்தார் செட்டியார். அவர் கொஞ்சம் நன்னா வாசிச்ச சிவனடியார் போல் இருக்கு. தேவாரமெல்லாம் பாடிண்டே வந்தார். கால் அலம்பி விட்டு கூடத்துக்கு அவர் அழைச்சிட்டு போய் உட்கார வச்சார் செட்டியார். சிவனடியாரை நமஸ்காரம் பண்ணியது அந்த தம்பதி. செட்டியாரின் தர்ம பத்னி சிவனடியார் கிட்ட போய், சுவாமிக்கு என்ன காய்கறி பிடிக்கும் சொல்லுங்கோ, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு போட்டுடுறேன்னு கேட்டா. சிவனடியாருக்கோ நல்ல பசி போல. அவர் ஏந்திருந்து கொல்லை பக்கம் போய் பார்த்தார். கொல்லையில நிறைய முளைக்கீரை முளைச்சிருந்ததை பார்த்தார். உள்ள வந்தார். அந்த அம்மாவை கூப்பிட்டு, தனக்கு வேற ஒண்ணு வேண்டாம், முளைக்கீரை கூட்டும் கீரைத்தண்டு சாம்பாரும் பண்ணா போரும்னார். கையில ஒரு மூங்கில் தட்டோடு கீரை பறிக்க போனார் செட்டியார். அப்போ மழையும் விட்டுடுத்து. நாழி ஆயிண்டே போச்சு. சிவனடியாருக்கும் நல்ல பசி. கீரையை நாமும் போய் சேர்ந்து பறிச்சா சீக்கிரமா முடியுமேங்கிற எண்ணத்துல தானும் ஒரு மூங்கில் தட்டை வாங்கிட்டு கீரை பறிக்க போனார். இவா ரெண்டு பேரும் கீரை பறிக்கிறத சிவகாமி ஆச்சி கொல்லை வாசப்படியில நின்னு பார்த்துட்டு இருந்தா. பறிச்சப்புறம் ரெண்டு பேரும் கீரை தட்டை கொண்டு வந்து உள்ள வச்சா. அந்த அம்மா உடனே என்ன பண்ணா தெரியுமோ? ரெண்டு தட்டு கீரையையும் தனித்தனியா அலம்பினா, ரெண்டு அடுப்ப தனித்தனியா மூட்டினா, ரெண்டு தனித்தனி வானலியில கீரையை போட்டு அடுப்புல ஏத்தி சமைக்க ஆரம்பிச்சா. அதை பார்த்துட்டு இருந்த சிவனடியாருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னடா இது, ரெண்டும் ஒரே முளைக்கீரை தானே, ஒரே பாத்திரத்துல போட்டு சமைக்காம இப்படி தனித்தனியா அடுப்பு மூட்டி இந்த அம்மா பண்றாளேன்னு குழம்பினார். சித்த நாழி கழிச்சு கீரை வானலி ரெண்டையும் கீழே இறக்கி வச்ச அந்த அம்மா சிவனடியாரோட கீரையை மாத்திரம் தனியா எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல சுவாமிக்கு நிவேதனம் பண்ணா. இதை பார்த்துட்டு இருந்த சிவனடியாருக்கு பெருமை பிடிபடல. அவர் என்ன நினைச்சுட்டா தெரியுமா? நாம ஒரு பெரிய சிவபக்தன், சன்னியாசி, அதனால நாம பறிச்ச கீரையத்தான் சிவபெருமான் ஏத்துப்பாருங்கிறத இந்த அம்மா புரிஞ்சுண்டு நிவேதனம் பண்றான்னு தீர்மானிச்சுட்டார். இருந்தாலும் போஜனம் பண்றப்புறம் இந்த நிவேதன விஷயத்த அந்த அம்மா கிட்டேயே கேட்டணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். இங்கு சற்று நிறுத்தி எதிரில் இருந்த பக்தர்களை பார்த்தார் சுவாமிகள். ஒருவரும் வாய் திறக்கவில்லை. மீண்டும் பேச ஆரம்பித்தார். போஜனம் முடிஞ்சு வந்து உட்கார்ந்த சிவனடியார் தன் சந்தேகத்தை அந்த ஆச்சி கிட்ட கேட்டுட்டார். ஆச்சி என்ன பதில் சொன்னா தெரியுமா? ஐயா, கொல்லையில கீரை பறிக்கிறச்ச நான் பார்த்துண்டே இருந்தேன். என் பர்த்தா சிவசிவன்னு சிவநாமத்தை சொல்லிண்டே கீரையை பறிச்சார். அது அப்பவே சிவார்ப்பணம் ஆயிடுத்து. திரும்ப நிவேதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒண்ணுமே சொல்லாம பறிச்சேள், அதனால தான் தனியே அடுப்பு மூட்டி சமைச்சு உங்க கீரையை மட்டும் கொண்டு வந்து சுவாமிக்கு நிவேதனம் பண்ணேன்னு சொன்னான். இதை கேட்ட உடனே அந்த சிவனடியாருக்கு என்னமோ மாதிரி ஆயிடுத்து. ரொம்ப சங்கோச்சப்பட்டுட்டார்.
தம்பதி ரெண்டு பேரும் சிவனடியார நமஸ்காரம் பண்ணினா. ஆசிர்வாதம் பண்ணிவிட்டு அந்த ஆச்சியோட பக்தியையும் புத்திசாலித்தனத்தையும் பாராட்டி புறப்பட்டார். அப்படி அன்னம் போட்ட ஒரு தம்பதி அவ. நிறுத்தினார் ஆச்சாரியாள். பக்தர் கூட்டம் பிரமிப்புடன் அமர்ந்திருந்தது. ஒருவரும் வாய் திறக்கவில்லை. சுவாமிகள் தொடர்ந்தார். இப்படி விடாம அதிதி போஜனத்தை பிரதிதினமும் பண்ணி வச்சுட்டு இருந்த அவளுக்கு கிடைச்ச பல பிராப்தி என்ன தெரியுமோ? சில வருஷங்கள் கழிச்சு சஷ்டி அப்த பூர்த்தி, அதாவது 60ஆம் கல்யாணம் எல்லாம் அவ பண்ணின்ட்டா. ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு கும்பேஸ்வர சுவாமி கோவில்ல 4 கால பூஜையில உட்காந்து தரிசனம் பண்ணா. வீட்டுக்கு திரும்பின அந்த அம்மா தனக்கு ஓச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு பூஜை ரூம்ல உக்காந்தவா அப்படியே கீழே சாஞ்சுட்டா. பதறி போய் சிவகாமின்னு கத்திண்டே உள்ளே போன செட்டியாரும் அந்த அம்மா பக்கத்திலே சாஞ்சுட்டார். அவ்வளவுதான். அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ரெண்டு பேரும் ஜோடியா சிவசாயுஜ்யத்தை அடைஞ்சுட்டா. அதிதி போஜனம் விடாம பண்ணி வச்சதுக்கு அந்த நல்ல தம்பதிக்கு கிடைச்ச பதவியை பார்த்தலா. இப்பவும் ஒவ்வொரு மகா சிவராத்திரி அன்னைக்கும் அந்த தம்பதியை நினைச்சுப்பேன். அப்படி அன்னம் போட்ட தம்பதி அவ. முடித்தார் ஆச்சாரியாள். கேட்டுக்கொண்டிருந்த அனைவரின் கண்களிலும் நீர் கசிந்தது. இடத்தை விட்டு எழுந்த அந்த நடமாடும் தெய்வம், மணி கிட்டத்தட்ட 2 ஆயிடுத்து போல இருக்கே, எல்லோருக்கும் பசிக்கும், போங்கோ உள்ளே போய் நன்னா சாப்பிடுங்கோ என்ன கருணையுடன் அனுப்பி வைத்தது.